வணக்கம். இது இன்று நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. யாழ்ப்பாணம் சர்வதேச புத்தக திருவிழா 2024 யாழ்ப்பாணத்தில் 3 தினங்கள் இடம்பெறவுள்ளன. யாழ்ப்பாணம் வர்த்தக தொழில்துறை மன்றத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண கலாசார மண்டபத்தில் எதிர்வரும் 9ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரையில் 3 நாட்கள் தொடர்ந்து நடைபெறவுள்ளது என நிகழ்வின் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இது இனிய மாலை வணக்கம். குறிப்பாக ஊடகத்துறையினரை இன்னொரு முறை இந்த ஆண்டிலே சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றம் உண்மையில் இந்த வட மாகாணத்திலே தொழில்துறை வளர்ச்சிக்காக பல்வேறு வழிகளில் தனது முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்ற நிறுவனம். அந்த வகையிலே வளர்ச்சி அடைந்து வருகின்ற நாடுகளினுடைய அவர்களினுடைய சில நல்ல விடயங்களை பின்பற்றி தொழில்துறை வளர்ச்சிக்காக நாங்கள் இந்த வர்த்தக சந்தைகளை நடத்தி வருவது வழக்கம். அந்த வகையிலே உண்மையில் வடமாகாணத்திலே, ஏன் இலங்கையில் கூட குறிப்பாக தொழில்துறை வர்த்தக மன்றம் ஒரு தனித்துவம் மிக்க நிறுவனமாக விளங்கி வருகின்றது. அந்த வகையிலே உண்மையில் இந்த எங்களுடைய இந்த வர்த்தக சந்தைகள் வரிசையில் எங்களுடைய சேவைகள் அந்த பரிமாணம் பெருத்த நிலையிலே அங்கு இருக்கின்ற ஒவ்வொரு அலகுகளையும் நாங்கள் தனித்தனியாக காட்சிப்படுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த ஆண்டு நாங்கள் ஒரு விடயத்தை அதுக்குள் இருந்து எடுக்கின்றோம். அதுதான் உண்மையில் எங்களுடைய சமூகத்திலே அருகிக்கொண்டு வருகின்ற ஒரு எங்களுடைய ஒரு பண்பாடு, எங்களுடைய ஒரு பயிற்சி, எங்களுக்கே உரித்தான ஒரு பலம் உண்மையில் இந்த புத்தக வாசிப்பு, அந்த புத்தகத்துக்கும் சமூகத்துக்கும் இடையிலான அந்த நூல்களுக்கும் சமூகத்துக்கும் இடையிலான தொடர்புகள் என்கின்ற விடயம். அந்த வகையிலே அதனுடைய முக்கியத்துவம் அறிந்து ஒரு சமூக பொறுப்பு வாய்ந்த நிறுவனம் என்ற வகையிலே அந்த விடயத்தினை நாங்கள் நன்கு அறிந்து இந்த யாழ் குடான குறிப்பாக வடமாகாணத்திலே முதலாவதாக நாங்கள் தெரிவு செய்த துறை இந்த வெளியீட்டாளர்கள், புத்தக விற்பனையாளர்களை ஊக்குவிக்கும் முகமாக நாங்கள் இந்த ஆண்டு முதலாவது ஆகஸ்ட் மாதம் 8, 9, 9, 10, 11 திகதிகளில் எங்களுடைய கலாச்சார மத்திய நிலையத்திலே குறிப்பாக இந்த கண்காட்சிகளை காட்சிப்படுத்துவதற்காக அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பிரத்யேக இடத்திலே எங்களுடைய இந்த யாழ்ப்பாண சர்வதேச புத்தக கண்காட்சி இடம்பெற இருக்கின்றது. இந்த கண்காட்சி உண்மையில் நாங்கள் பெரிய அளவிலே சர்வதேச ரீதியில், தேசிய ரீதியில், எங்களுடைய உள்ளூர் வடமாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் என பல்வேறு தரப்பினர்கள் இந்த கண்காட்சியிலே தங்களுடைய வெளியீடுகளை காட்சிப்படுத்த இருக்கிறார்கள். அந்த வகையிலே உண்மையில் நாங்கள் ஆரம்பத்திலே இந்த ஆண்டு நாங்கள் தீர்மானித்த விடயம் ஆக 40 முக்கியமான வெளியீட்டாளர்களை அல்லது விற்பனையாளர்களை நாங்கள் இந்த கண்காட்சி கூடாக, இந்த திருவிழா கூடாக அவர்களை வடமாகாணத்திற்கு முதலில் நாங்கள் கொண்டு வருவதென தீர்மானித்து 40 காட்சி கூடங்கள் இங்கு அமைக்கப்பட இருக்கின்றது. இதில் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் இங்கு குறிப்பிடலாம். என்னவென்று சொன்னால், எங்களுடைய இந்த வெளியீட்டாளர்கள் அல்லது இந்த புத்தக விற்பனையாளர்களுடைய தெரிவு இந்த திருவிழா, இந்த புத்தக திருவிழா அனைத்து தரப்பினர் மத்தியிலும், குறிப்பாக சிறுவர்களாக இருந்தால் என்ன, முதியவர்களாக இருந்தால் என்ன, இளைஞர் யுவதிகளாக இருந்தால் என்ன, அனைத்து தரப்பினரையும் சென்றடையக்கூடிய வகையிலே அங்கு எங்களுடைய தெரிவுகள் இடம்பெற்று இருக்கின்றன என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக இங்கு எங்களுடைய பிரதேசத்தை பொறுத்தவரையில் வெள்ளி, சனி, ஞாயிறு தினங்கள் பொதுவாக குடும்பத்தாரோடு சென்று இவ்வாறான நிகழ்வுகளில் பங்கு பெற்றுவது வழக்கம் எங்களுடைய சமூகம் சார்ந்தவர்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்விலும் வடமாகாணத்தைச் சேர்ந்த அனைவரும், அனைத்து மக்களும் தங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப அந்த நிகழ்விலே பங்கு பெற்றி பயன்பெறக்கூடிய வகையிலே அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இங்கிருக்கின்ற மக்கள் எந்த ஒரு தயக்கமும் இன்றி அதில் பங்கு பெற்றக்கூடிய வகையிலே கட்டணங்கள் எதுவுமே அறவிடப்பட மாட்டாது. அதாவது நுழைவுக்கான எந்த ஒரு வழக்கமாக யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றம் நாங்கள் எங்களுடைய நிகழ்வுகளிலே கட்டணங்கள் அறவிடுவது வழக்கம். ஆனால் உண்மையில் இந்த நிகழ்வு நாங்கள் ஒரு சமூக பொறுப்பு வாய்ந்த நிறுவனம் என்ற வகையிலே இந்த நிகழ்விலே அனைத்து தரப்பினரும் பங்கு பெற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கட்டணங்கள் எதுவுமே அறவிடப்பட மாட்டாது. குறிப்பாக இதில் எங்களுடைய பாடசாலை மாணவர்கள் பயனடையத்தக்க வகையிலே அவர்களுக்கான பல்வேறு புத்தகங்கள், சஞ்சிகைகள், கல்வி சார்ந்த, அதாவது பழைய பாஸ் பேப்பர்ஸ் முதல் கொண்டு சகல விடயங்களும் நிறைய விடயங்கள் அங்கு காட்சிப்படுத்த இருக்கின்றன. அதற்கு அப்பால் உண்மையில் எங்களுடைய கலாச்சார விழுமியங்களை மேம்படுத்தக்கூடிய வகையிலே கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் தேசிய ரீதியில் உள்ளூரில் வெளியிடப்பட்ட பல்வேறு வகையான புத்தகங்கள் அங்கு காட்சிப்படுத்தப்பட இருக்கின்றது என்பது ஒரு பெருமைக்குரிய விடயமாக நாங்கள் கருதுகின்றோம். இந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த நிகழ்வு யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையத்திலே இடம்பெற இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையம் இரண்டு வாயில்களுக்கு ஊடாக அதுக்குள் வரக்கூடிய வகையிலே இருக்கின்றது. எங்களுடைய இந்த நிகழ்வினுடைய நுழைவு வாயில் கோட்டை பக்கமாக அமைந்திருக்கின்ற, அதாவது முனியப்பர் கோயிலுக்கு கோட்டை பக்கமாக அமைந்திருக்கின்ற KKS வீதி வழியாக இருக்கின்ற.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இன்று 41வது கருப்பு ஜூலை தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது பல்கலைக்கழக மாணவர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
ஏன் உளவு பிரிவுகளினுடைய செல்வாக்கு இங்கே இருக்கிறதா இருந்தாலும் சரி, சிஐடி எல்லாற்றையும் ஏன் முதல் தான் சிஐடி வெளியால நின்று பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் இப்ப சிஐடி எங்களுக்கு பின்னுக்கு எங்களோட நிழலா இருக்கும். எங்களோட மாணவர்கள்லயே விலைக்கு வாங்கி வச்சிருக்கிற வளமை இருக்குது. அதை நாங்கள் ஒப்புக்கொள்ளணும். அதை நாங்கள் இங்கே பேச வேண்டிய தேவை இருக்குது. இதுகள் எல்லாமே பேசாமையும் போயிடாது. அது ஏன் நடக்குது? எங்களை தொடர்ச்சியா உதிரிகளாக்குறதுக்கு தான் இவ்வளவு இப்படியான செயற்பாடுகள் இங்கே நடக்குது என்றதை இது போன்ற அந்த நினைவு நாட்கள்ல வந்து நாங்கள் ஒரு அதை மீள பார்க்க வேணும். ஏனென்றா எங்களுக்கு பின்னுக்கு நடக்கிற அரசியல்களை நாங்க பேசாம தனியே நினைவேந்தல்களை மட்டும் நாங்க செய்ய ஊக்குவிக்கப்படுவோமா இருந்தா தொடர்ச்சியா அரசியல் பிழைத்த மக்களாக்கப்பட்டு கொண்டேதான் இருப்போம். எந்த இடத்திலையும் முன்னோக்கி எங்களுடைய அரசியல் பயணப்படாது என்ற இந்த கூட நேரத்திலே கூறி நன்றி. அடுத்ததா மலரஞ்சலிகளை செலுத்தி.
உனக்கு கண்ணை காட்டணும் வந்து நீ பார்க்கல.
ஜனாதிபதியின் எண்ணக்கருவுக்கு அமைவாக உரிமைய காணி அளிப்பு பத்திரங்களை வழங்கும் வேலை திட்டங்களை விரைவாக முன்னெடுப்பது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது.
அமைவாக நடைமுறைப்படுத்தப்படுகின்ற தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் உரிமைய அல்ல உரித்து திட்டத்தின் கீழ் கிளிநொச்சி மாவட்டத்திலே உரித்து பத்திரங்களை வழங்குகின்ற நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றது. அது அந்த வகையிலே இதுவரை 1375 உரித்து பத்திரங்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற அளிப்பு மற்றும் அனுமதி பத்திரங்கள் அந்த குறித்த சாஃப்ட்வேரில் அதை பதிவேற்றம் செய்யக்கின்ற நடவடிக்கைகளும் இடம்பெற்று வருகின்றது. அது அந்த வகையிலே கடந்த கிழமை நாங்கள் பிரதேச செயலாளர்கள், காணி உத்தியோகத்தர்கள், வெளிக்கள உத்தியோகத்தர்களிடம் இதனுடைய முன்னேற்றங்கள் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. அதன்படி ஒரு கிழமைக்கான அவர்களுக்கான டார்கெட் கொடுப்பட்டு அந்த டார்கெட்டை அவர்கள் அடைந்திருக்கின்றார்களா என்பது சம்பந்தமாக இன்றும் கலந்துரையாடப்பட்டது. எங்களால் வழங்கப்பட்ட அந்த டார்கெட்டினுடைய 90% அமைவாக அன்னளவாக 90% டார்கெட்டை அவர்கள் அடைந்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இந்த வேலை திட்டம் விரைவாக முன்னெடுத்து செல்லப்படும். எனவே அந்த வகையிலே பொதுமக்கள், கிளிநொச்சி மாவட்டத்திலே இருக்கின்ற பொதுமக்கள் தங்களிடம் இருக்கின்ற அனுமதி பத்திரங்கள் அல்ல அழைப்பு பத்திரங்களை உரித்து பத்திரங்களாக மாற்றுவதற்கு தங்களிடம் இருக்கின்ற விண்ணப்பங்களை, கோரிக்கைகளை பிரதேச செயலகங்களில் இருக்கின்ற காணிக்கிளைகளிலே சமர்ப்பிப்பதற்கு கோரிக்கை விடுப்பதோடு, அதனோடு ஏற்கனவே சமர்ப்பித்த அளிப்பு அல்லது அனுமதி பத்திரங்களில் இருக்கின்ற தவறுகள் அல்லது மாற்றங்கள் சம்பந்தமாக பிரதேச செயலக காணி உத்தியோகத்தர்கள் அல்லது வெளிக்கள உத்தியோகத்தர்களினால் தங்களிடம் மேற்கொள்ளப்படுகின்ற கோரிக்கைகள், அதாவது அஃபிடவிட் மற்றும் திருத்தங்கள் சம்பந்தமான.
சம்மாந்துறை பிரதேச செயலக பிரிவில் கடந்த வருட பிற்பகுதியில் யானை மற்றும் வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்ட 80 பயனாளிகளுக்கு சுமார் 6 மில்லியன் நஷ்டஈடு கொடுப்பனவு வழங்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் சம்மாந்துறை பிரதேச செயலாளர் SL Mohammed Hanifa தலைமையில் சம்மாந்துறை பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது.
உரிமைய வேலை திட்டத்துக்காக அரசாங்க அதிபர்னா லேப்டாப், பிரிண்டர்.
ஜனாசா இருப்பை நிறுத்தாதது கோட்டாபய ஒரு முட்டாளாக செயற்பட்டிருக்கின்றார் என்பது எங்களுக்கு தெரிகிறது. நாங்கள் அவருக்கு ஆதரவான ஒரு கட்சியாக பல கடிதங்கள் ஊடாக சுட்டிக்காட்டியிருந்தோம். அந்த கடிதத்துக்கும் அவர் பதில் தரவில்லை என ஐக்கிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் முபராக் அப்துல் மஜீத் தெரிவித்தார்.
தான் ஜனாதிபதியாக இருந்து விரட்டப்பட்டதுக்கான காரணங்களை எழுதி ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கின்றார். என்னை பொறுத்தவரையில் இந்த புத்தகம் இப்போது வெளிவந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த புத்தகத்தை எழுதிவிட்டு அவர் இறந்த பிறகு இந்த புத்தகம் வெளிவந்திருந்தால் ஓரளவுக்கு அவருக்கு ஒரு நல்ல ஒரு பெயரை கொடுத்திருக்கும். இப்பொழுது இவர் இங்கே இதை வெளியிடுவது, அதாவது சொல்லப்போனால் தான் என் ஒரு குற்றமும் செய்யவில்லை, தன்னை பழிவாங்கி விட்டார்கள் என்பது போன்று கூறுகின்றார். ஆனால் அவருடைய புத்தகத்தில் நாம் படிக்கவில்லை, ஆனால் வந்திருக்கின்ற செய்திகளை பார்க்கின்ற பொழுது கோட்டாபய ஒரு முட்டாளாக செயல்பட்டிருக்கின்றார் என்பதுதான் எங்களுக்கு தெரிகின்றது. ஏனென்றால் ஒருவனுக்கு இது விஷயம் தெரியாமல் அவன் முட்டாளாகலாம், தெரிந்து கொண்டே தப்பு செய்கிறவன் அவன் உண்மையிலே தெரிந்த முட்டாள் என்று சொல்ல வேண்டும். இவ்வாறு தான் நாடு போய்கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் அவருக்கு ஆதரவான கட்சியாக இருந்த பொழுது பல கடிதங்கள் மூலம் சுட்டி காட்டுகின்றோம். ஜனாசாக்கள் எரிப்பதை நிறுத்துங்கள், அது சம்பந்தமாக பேசுவதற்கு எங்களுக்கு அனுமதி தாருங்கள், உங்களோடு பேசுவதற்கென்று பல கடிதங்கள் அனுப்பியிருந்தோம். எந்த கடிதத்துக்குமே அவர் பயத்தரவில்லை. ஒரு கெம்பர் பிடித்த மனிதராக, ஒரு பெருமை பிடித்த மனிதராக இருந்தது காரணமாகத்தான் இறைவன் அவருக்கு தண்டனை கொடுத்து இந்த நாட்டுடைய வரலாற்றிலே எந்த ஒரு ஜனாதிபதியும் நாட்டை விட்டு ஒழித்து ஓடியதில்லை. அப்படியான ஒரு கேவலமான நிலைமைக்கு வந்தார். இவர் இப்பொழுது புத்தகம் வெளியிருப்பை கூட ஒரு வகையிலே பார்க்கின்ற பொழுது ஏனைய அரசியல்வாதிகளுக்கு, இனவாத சிந்தனை உள்ள அரசியல்வாதிகளுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். நாங்கள் அவருடைய கருத்துக்களை சொல்லுகின்றார், தன்னை அதற்கு விடவில்லை இதற்கு விடவில்லை என்று. அவர்
வாகரை பிரதேசத்தில் மிகவும் சிறப்பான முறையில் பணியாற்றி வரும் பிரதேச செயலாளரை திடீரென இடமாற்றம் செய்து மாவட்ட செயலகத்துக்கு இணைப்பு செய்யப்பட்டுள்ளார். வாகரை பிரதேச செயலாளர் மக்கள் மீது அக்கறையாக செயற்பட்டு வருகின்றார். மக்களுக்கான பணியை சிறப்பாக மேற்கொள்ளும் லஞ்சம் ஊழலற்ற தலை சிறந்த நிர்வாகியை ஏன் இடமாற்றம் செய்ய வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் கேள்வி எழுப்பினார்.
மக்களுக்காக சூழலுக்காக மிகவும் அக்கறையாக செயல்படுகின்ற போது அவரை என்ன காரணத்திற்காக அந்த பிரதேச செயலகத்தில் இருந்து மாவட்ட செயலகத்திற்கு இணைப்பு செய்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் கேட்க விரும்புகின்றோம். அதாவது இந்த நாட்டில் மக்களுக்காக பணியாற்றுகின்றவர்கள், சூழலை நேசிக்கின்றவர்கள், சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள், உண்மையாக நேர்மையாக பணியாற்றுகின்ற அதிகாரிகளுக்கு இந்த ஆட்சியில், இந்த மொட்டு ஆட்சியில் உரிய இடம் வழங்கப்படவில்லை என்பது தெரிகின்றது. அதாவது அவருக்கு என்ன காரணத்திற்காக இந்த இணைப்பை செய்கின்றார்கள் என்பது தெரியவில்லை. அதாவது கொழும்பிலிருந்து பொது நிர்வாக, உள்நாட்டு அலுவல்கள், உள்ளூராட்சி, மாகாண சபை அமைச்சு கூடாக அவருக்குரிய இடமாற்ற கடிதம் மாவட்ட செயலகத்துக்கு அனுப்பப்பட்டு மாவட்ட செயலகத்தின் ஊடாக அனுப்பப்பட்ட கடிதத்தின் பிரகாரம் அவர் மாவட்ட செயலகத்தில் இணைப்பு செய்யப்பட்டிருக்கின்றார் என்பதுதான் அறியப்படுகின்றது. அதாவது மக்களுக்காக பணியாற்றுகின்றவர்கள், ஊழல் மோசடி லஞ்சம் பெறாதவர்கள் ஏன் பழிவாங்கப்படுகின்றார்கள்? இங்கு ராஜாங்க அமைச்சர் ஒருவர் அந்த சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று அண்மை காலத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்திருந்தார். இப்போது அந்த சூழலை பாதுகாத்துக் கொண்டு மக்களின் வேண்டுகோள்களை கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொண்டிருந்த பிரதேச செயலாளர் அருணன் இப்போது மாவட்ட செயலகத்துக்கு இணைப்பு செய்யப்படுகின்றார் என்றால் இந்த ராஜாங்க அமைச்சர்கள் எதை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்? அதாவது அந்த பிரதேசத்தில் இல்மனைட் அகழ்வு செய்யப்படுவதற்கான முன்னெடுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த பிரதேசத்தில் காணிகள் மீன் வளர்ப்புக்காக, இறால் வளர்ப்புக்காக சாத்தியவள ஆய்வுகள் செய்யப்படாத நிலையில், மக்களிடம் அந்த விடயங்களை விளக்காத நிலையில் ஒரு திடுதிப்பென அந்த செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். எனவே கிழக்கின் பாதுகாப்பு, மண் மீட்பு, கிழக்கின் பாதுகாவலர் என்று சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு ராஜாங்க அமைச்சர்களும் இதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கு ஒரு பக்கம் மயிலத்தமடு மாதவனையில் சிங்கள குடியேற்றம் அங்கு ஆக்கிரமிப்புகளை செய்து கொண்டிருக்கின்றது. இங்கு வாகரையில் இல்மனைட் அகழ்வு என்றும் மற்றும் மீன் வளர்ப்பு, இறால் வளர்ப்பு என்றும் சாத்தியவள ஆய்வுகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில் நீண்ட காலத்தில் அந்த பிரதேசத்தை பாதிக்கக்கூடிய விதத்தில் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதற்காக மக்களின் குரலாக மக்களுக்காக செயல்படுகின்ற ஒரு நேர்மையான பணியாளர் இப்போது இடமாற்றம் செய்யப்படுவது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றோடு அவர் தன்னுடைய சகலதையும் ஒப்படைத்துவிட்டு அவர் கச்சேரிக்கு செல்ல வேண்டும் என்று பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் கேட்பதெல்லாம் தேர்தல் அண்மித்துக் கொண்டிருக்கின்றது. தேர்தல் அண்மித்துக் கொண்டிருக்கின்ற போது நியாயமான நேர்மையான அதிகாரிகள் பழிவாங்கப்படுகின்றது செயல்பாடு என்பது தேர்தலுக்கு பின்னர், அதாவது தேர்தல் காலத்தில் நடக்கப் போகின்ற ஊழல் மோசடிகளை தங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடியவர்களை வைத்துக் கொண்டு அவர்கள் செய்ய போகின்றார்களோ என்று நம்ப வேண்டியிருக்கின்றது. கடந்த காலத்திலும் கூட மாவட்ட செயலாளர் இருந்தார், சில அதிகாரிகள் இருந்தார்கள். இவர்கள் தேர்தலை மோசடி செய்கின்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டிருந்தார்கள். இப்போது தேர்தல் வருவதற்கு முன்பாக இவரை திடுதிப்பென அவர்கள் கச்சேரியில் இணைப்பு செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த இடத்தில் ராஜாங்க அமைச்சர்களோ இன்னும் சில பாராளுமன்ற உறுப்பினர்களோ இதை பற்றி அவர்கள் அக்கறை காட்டவில்லை. அது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் இப்போது அனுராதா யஹம்பத் இருந்த காலத்தில் இந்த பல்வேறுபட்ட நெருக்குவாரங்கள் tamil மக்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருந்தது. இப்போது tamil பேசுகின்ற ஒரு ஆளுநர், கௌரவ ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். எனவே கௌரவ ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால், தயவு செய்து மக்களுக்காக பணியாற்றுகின்ற, மக்கள் சார்ந்து செயல்படுகின்ற, சூழலை நேசிக்கின்ற, சூழலை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு அறிவியல் ரீதியான சிந்தனையுள்ள ஒரு பிரதேச செயலாளரை தயவு செய்து இடமாற்றம் செய்கின்ற செயல்பாடுகளில் நீங்கள் தலையிட்டு அதனை நிறுத்த வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்குரிய கௌரவம், உங்களுக்குரிய நன்மதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. மாறாக இந்த செயல்பாட்டை பிழையாக செய்கின்ற போது இந்த செயல்பாடுகள் இப்போது சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் ஊடகங்கள் ஊடாகவும் இது பல உலகம் கடந்து செல்லக்கூடிய விதத்தில் இந்த செயல்பாடுகள் அமையப் போகின்றது. ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் ஒரு விடயம் சென்று கொண்டிருக்கின்றது. இப்போதும் காரண காரியம் இல்லாமல், நியாயமான காரணங்களை சொல்லாமல் ஒரு பொது நிர்வாக ஒரு ஸ்டாஃப் ஆபீசரை எந்த காரணமும் இல்லாமல் மாவட்ட செயலகத்தில் இணைப்பு செய்வதை.
41 வருடங்கள் கடந்து நேற்று தான் இந்த சபையிலேயே ஒரு அமைச்சர்களால் நடந்த இனப்படுகொலைக்கு மன்னிப்பு கோருகின்றோம் என்று எழுந்தனமாக சொல்லப்பட்டுள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
விவாதத்தினுடைய முக்கியமான கருப்பொருளுக்குள் உலகம் நவீனமாக பல்வேறுபட்ட துறைகளில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. உலகத்தினுடைய போக்குகள், வளர்ச்சிகள் தொழில்நுட்பத்தை நோக்கி ஒரு மிகப்பெரிய பாரிய அளவிலான வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் இதனை விட AI என்கிற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பதை விட இன்னும் பல கண்டுபிடிப்புகள் உலகத்திலே தோன்றி வளர்ந்திருக்கின்றன. ஆனால் இப்பொழுதுதான் நாங்கள் இந்த AI பற்றி பேசுகிறோம். ஆகவே இந்த நிலைமை என்பது இலங்கைக்கு மட்டுமல்ல, இது உலகத்தில் இருக்கிற நாடுகளில் கடந்து வந்த ஒரு பொருள். ஆகவே இந்த விடயத்திலே அதிகமான கவனங்கள் கொள்ளுகின்ற இந்த நேரத்தில் நீங்கள் நவீனமான தொழில்நுட்பங்களையும் முகநூல்களையும் இலத்திரனியல் ஊடகங்களையும் இன்றைக்கு உலகம் தன்வசம் வைத்திருக்கிற காரணத்தினால்தான் இந்த AI தொழில்நுட்பத்தினுடைய முக்கியத்துவமும் பேசப்படுகிறது. அது இனிமேல் காலத்தில் மனிதனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் முக்கியத்துவம் பெறும். ஆனால் இந்த பேசப்படுகின்ற இந்த விடயத்திற்குள் நான் ஒரு பதிவை செய்ய விரும்புகிறேன். கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களை உங்களுடைய அனுமதியோடு. மிக முக்கியமாக ஈழ விடுதலை போராட்ட வரலாற்றிலே 70களின் பிற்பகுதியில் 1980களின் ஆரம்பத்திலே பல்வேறுபட்ட விடுதலை இயக்கங்கள் உருவாக்கம் பெற்றிருந்தன தமிழீழ மண்ணிலே. அவ்வாறான விடுதலை இயக்கங்களுடைய வரலாற்றில் தமிழீழ இராணுவம், tamil eelam ஆமி என்கிற TEA என்கிற ஒரு கட்டமைப்பை, இராணுவ கட்டமைப்பை உருவாக்கி ஈழ விடுதலை போராட்ட முன்னோடிகளில் ஒருவராக இருந்த தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்களை நான் இந்த சபையிலே நினைவில் கொள்ளுகிறேன். மிக முக்கியமாக தம்பாப்பிள்ளை செங்கமலம் தம்பதிகளின் புங்குடுதீவு மண்ணை பூர்வீகமாக கொண்ட இவர்களுடைய மகனாக 1955 6 5ஆம் தேதி பிறந்த தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன், தம்பா என எல்லோராலும் செல்லமாக அழைக்கப்பட்டவர். இவருடைய குடும்பம் நினைத்தவற்றை நிறைவேற்றும் பொருண்மிய வன்மையும் குடும்ப பின்னணியும் கொண்ட செல்வந்த குடும்பத்திலே பிறந்த இவர் மிகவும் ஆரோக்கியமான வசதி படைத்த குடும்பத்திலே பிறந்திருந்தாலும் இந்த மண்ணிலே தமிழர்களுக்கு எதிராக நடந்த மிகப்பெரிய கொடுமைகளையும் வன்முறைகளையும் கண்டு தன்னை ஒரு போராளியாக மாற்றிக்கொண்டார். அதனால்தான் அவருடைய அந்த தமிழீழ இராணுவம் என்பது உருப்பெற்றிருந்தது. லண்டன் பல்கலைக்கழகத்தில் பொறியியல் துறையிலே படித்துக் கொண்டிருந்த இவர் தன்னுடைய பொறியியல் படிப்பை துறந்து தன்னை ஒரு இராணுவ ரீதியாக ஆயுத ரீதியாக ஈழ விடுதலையை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு போராளியாக இணைத்துக் கொண்ட தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்களுடைய மரணத்தை நாங்கள் இந்த இடத்திலே ஆழ்மன அஞ்சலிகளோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக இன்றைக்கு 41 வருஷங்களுக்கு முதல் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த மண்ணிலே குறிப்பாக கொழும்பிலே நடந்த மிகப்பெரிய இனப்படுகொலை, உலக வரலாற்றை பார்க்கக்கூடிய இனப்படுகொலை ஜூலை படுகொலை, அதை கருப்பு ஜூலை என்று சொல்வார்கள். இலங்கையின் வரலாற்றில் 12 மாதங்களில் இந்த ஜூலை என்பது கருப்பு ஜூலையாகவே கொள்ளப்படுகிறது. ஜூலை 23 இருந்து 27ஆம் தேதி வரை கொழும்பிலும் மலையகத்திலும் இருக்கின்ற பல்வேறுபட்ட இடங்களிலே பாரியளவான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டது. தமிழர்கள் மீது அந்த படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டது. நிராயுதபாணிகளாக இருந்த தமிழர்களை பார்த்து போர் என்றால் போர், சமாதானம் என்றால் சமாதானம் என்று ஒரு யுத்த முழக்கம் செய்த அப்போதைய ஜனாதிபதி JR Jayewardene அவர்களுடைய அந்த கர்ஜனையோடும் அவருடைய ஆசீர்வாதத்தோடும் சிங்கள காடையர்களும் சிங்கள இளைஞர்களும் சேர்ந்து இந்த கொலைகளை செய்திருந்தார்கள். குறிப்பாக வெலிக்கடை சிறையிலே 2 நாட்கள் தொடர்ந்து இந்த மிகப்பெரிய மனித பேரவலம் நடைபெற்றது. வெலிக்கடை சிறையிலே தம்பாப்பிள்ளை மகேஸ்வரனும் ஒருவராக இருந்தார். அவர் அந்த சிறையிலே இருந்து அந்த நேரம் காப்பாற்றப்பட்டு அவர் மட்டக்களப்பு சிறைக்கு மாற்றப்பட்டு இருந்த காலங்களும் உண்டு.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.